டிஜிடெக் யூசர் அனைவருக்கும் வணக்கம். அதாவது பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் நம்ம ஆப் ஓப்பன் பண்ண உடனே பாப்பப்பில் இந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் வரும். இதில் நம்ம டிடிஹெச் ஆஃபராக இருக்கட்டும், இல்லை முக்கியமான தகவல் எதுவாக இருந்தாலும் நம்ம இதில் இன்ஃபர்மேஷனில் கொடுக்குறோம். ஓகேங்களா? இது அதனால் தயவு பண்ணி இதில் கொடுக்கக்கூடிய டீட்டெயிலை கண்டிப்பாக பாருங்கள் ஓய்வு இருக்க டைமில். ஓகேங்களா? இப்போ இன்றைக்கி ஏர்டெல்லில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆஃபர் வந்திருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா 60 நாள், அதாவது 60 நாளுக்கு மேலே ரீசார்ஜ் பண்ணாதவங்களுக்கு இந்த ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்காங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 6 மாதத்துக்கு 795, ஒரு வருஷத்துக்கு 1298, இதுவே 2 வருஷத்துக்கு அவங்க பண்ணணும்னா 1988 பண்ணிக்கலாம். இது என்ன ஒரே கண்டிஷனாக 60 நாளுக்கு மேலே அவங்க ரீசார்ஜ் பண்ணாமல் இருக்கணும். ஓகேங்களா? இதில் குறிப்பிட்ட சேனல் தான் இதில் கொடுத்துருக்காங்க. இதில் லிஸ்ட்டில் கொடுத்துருக்க எல்லா சேனலும் வரும். மேக்ஸிமம் எல்லா சேனலும் வருது. இதில் முக்கியமான சேனல் பார்த்தீங்கன்னா Sun TV, KTV, Zee Tamil, Vijay TV, இது எல்லாமே இதில் முக்கியமான சேனல் எல்லாமே வருது. அதே போல் என்சிஎஃப் சேனல், அந்த ஃப்ரீ சேனல் எல்லாமே வந்துடும். அந்த லிஸ்ட்டும் நம்ம கொடுத்துருக்கோம். இதில் இருக்க சேனல் இதில் வந்துடும். இதில் என்னென்னா நம்ம ஆப்பில் இது எப்படி செக் பண்ணுறதுன்னா ஆல்ரெடி சொன்னது தான். நம்ம டிடிஹெச்சில் ஏர்டெல் டிடிஹெச் செலக்ட் பண்ணி இப்போது கஸ்டமரோட நம்பரை, அவங்களோட டிடிஹெச் நம்பர், அதாவது ஃபோன் நம்பர், நம்ம ஆப்பை பொறுத்தவரை ஃபோன் நம்பரை வச்சு பண்ண முடியாது. 100% ஃபோன் நம்பரை வச்சு பண்ண முடியாது. கஸ்டமர் ஐடின்னு பர்டிகுலராக இருக்கும் ஒவ்வொரு ஆப்ரேட்டருக்கும். இப்போ எக்ஸாம்பிள் ஏர்டெல் டிடிஹெச்சுக்கு 30ல் ஸ்டார்ட் ஆகும். சன் டைரக்ட்டு 11 டிஜிட் நம்பரு. அதே போல் வீடியோகானுக்கு 1 2 3 அந்த மாதிரி நம்பரில் ஆரம்பிக்கும், 9 டிஜிட் நம்பரு. 0வில் ஆரம்பிக்கிறது டிஷ் டிவி மட்டும்தான். ஓகேங்களா? அதே போல் டாடா ஸ்கையும் 1 2ல் ஆரம்பிக்கும், 10 டிஜிட் நம்பர் கொடுத்து செக் டீட்டெயில் கொடுத்தீங்கன்னா அவரோட பேர், மாதம் ரீசார்ஜ் எவ்வளோ, எல்லா டீட்டெயிலுமே இதில் தெளிவாக காமிக்கும். ஓகேங்களா? இப்போ இது 30ன்னு ஸ்டார்ட் ஆகிற 10 டிஜிட் நம்பரை கொடுத்துட்டேன். கொடுத்தோடனே பார்த்தீங்கன்னா எனக்கு இதில் என்ன வருதுன்னா அவரோட பேர், மாதம் ரீசார்ஜ் எவ்வளோ, நெக்ஸ்ட்டு ரீசார்ஜ் டேட், அவர் எப்போ முடிச்சிருக்காருன்னா 2022 3வது மாதம் முடிஞ்சிருக்கு. அப்போ இந்த மாதிரி கஸ்டமருக்கு இது எலிஜிபிள். ஓகேங்களா? அப்போ இவர் 60 நாளில் ரொம்ப நாளாகவே ரீசார்ஜ் பண்ணாதவங்க, இந்த மாதிரி நீங்கள் டேட்டை செக் பண்ணிவிட்டு 60 நாளுக்கு இந்த மாதிரி 60 நாள் மேலே ரீசார்ஜ் பண்ணாதவங்களுக்கு இந்த அமௌண்ட்டை நீங்கள் டேரெக்டாக என்ட்ரி பண்ணிவிட்டு திரும்ப கீழே அதே அமௌண்ட்டை என்ட்ரி பண்ணிவிட்டு ரீசார்ஜ் பண்ணிடலாம். ஓகேங்களா? இப்போது இதில் ஒரே ஒரு கண்டிஷன் தான், ரொம்ப நாள் ரீசார்ஜ் பண்ணாத இருக்கிறதுனால உங்களுக்கு சிக்னல் இஷ்யூ இல்லை வேறு ஏதாவது பிரச்சனை, செட்டப் பாக்ஸ் ஆனில் வச்சு விளம்பரம் வருதான்னு கேட்டுட்டு போடுங்க. ஏன்னா சிக்னலோ இல்லை வேறு ஏதோ வரல, உங்கள் டிவியில் இந்த மாதிரி சிக்னல் இஷ்யூ இருக்குது அப்படின்னு வந்ததுன்னா அதுக்கு படம் வராது. ஓகேங்களா? அப்புறம் திரும்ப டெக்னிக்கல் கூப்பிட்டு டெக்னிக்கல் சப்போர்ட் பார்த்து அவங்க அந்த சிக்னல் இஷ்யூ கிளியர் பண்ணால் தான் படம் வரும். அப்போ நம்ம ரீசார்ஜ் பண்ணுறது 100% போய் சேரும் அவங்களுக்கு. பட் இந்த மாதிரி டெக்னிக்கலாக அவங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா படம் வராது. அது அவங்க லோக்கல் ஆப்ரேட்டர் வச்சு தான் அவங்க பண்ணிக்கிட்டோம், ரெடி பண்ணிக்கிட்டோம். ஓகேங்களா? இப்போ இந்த மாதிரி நீங்கள் செக் பண்ணிவிட்டு இந்த ஆஃபர் ரீசார்ஜ் பண்ணிக்கலாம், நம்மளோட ஆப்லேயே பண்ணிக்கலாம். அதே போல் நம்மளோட செக்ஷனில் பார்த்தீங்கன்னா ஆஃபர்னு ஒரு தனியாகவே ஒரு ஐக்கான் கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதில் நம்ம லேட்டஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஆஃபர் எல்லாமே அப்டேட் பண்ணுவோம். இப்போ சன் டைரக்ட் ஆஃபராக இருக்கட்டும், இது 60 நாளுக்கு ரீசார்ஜ் பண்ணாதவங்களுக்கு சன் டைரக்டில் கொடுத்துருக்க ஆஃபர். அதே போல் அடுத்து பார்த்தீங்கன்னா இதே போல் சன் டைரக்டில் 30 நாளுக்கு மேலே ரீசார்ஜ் பண்ணாதவங்களுக்கு இது எல்லாமே நம்ம ஆப்பில் அப்டேட் பண்ணியிருக்கோம். அதனால் தயவு பண்ணி நம்ம கொடுக்கக்கூடிய இந்த ஆஃபர்ஸ்லாம் யூஸ் பண்ணி கஸ்டமருக்கு நீங்கள் சர்வீஸ் கொடுக்கலாம். ஓகே, நன்றி.